பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களோடு பேச இருக்கேன். உள்ளாட்சி தேர்தல் மிக சமீபமாக நெருங்கிட்டு இருக்கு. இந்த உள்ளாட்சி தேர்தலில் நான் ஒரு வார்டு உறுப்பினராக போட்டி போட நினைக்கிறேன், நான் ஒரு கிராம ஊராட்சி தலைவருக்கு நான் போட்டி போட நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, ஒரு அற்புதமான வாய்ப்பு. அது என்ன வாய்ப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். 2 நாள் உங்களுக்கு வந்து பயிற்சி வந்து இலவசமாகவே கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அற்புதமான அரிய வாய்ப்பை nallorvattam சார்பில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. எதுக்குங்க நான் வார்டு உறுப்பினர் ஆகணும், எதுக்குங்க நான் ஊராட்சி தலைவர் ஆகணும் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருமே மாற்றத்தை விரும்புகிறோம், மாற்றத்தை ஆதரிக்கிறோம், மாற்றம் வேணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுகிறோம். இப்போ ஒரு மாம்பழம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம்னு வைங்களேன். நான் மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட இடத்துல நான் உட்கார்ந்துருந்தா மாம்பழம் எனக்கு கிடைக்காது. அப்போ அந்த மாம்பழம் எங்கே விற்குதோ நாங்கள் போய் முதல்ல வந்து நான் அது வந்து பஸ்ஸில் நான் போகணும், இல்லை பைக்கில் போகணும், இல்லை நடந்து போகணும். எவ்வளவு தூரங்களில் வந்து என்னுடைய முயற்சியை நான் எடுத்து நான் போய் காசு கொடுத்து வாங்குறது ரெண்டாவது பிரச்சனை. முதல்ல அந்த மாம்பழம் எங்கே விற்கப்படுதோ அந்த இடத்துக்கு போய் நான் அந்த மாம்பழத்தை பார்த்து நல்லதாக கெட்டதான்னு பார்த்து நான் வாங்கி வந்து அந்த மாம்பழத்தை கழுவி நான் நறுக்கி அந்த மாம்பழத்தை சாப்பிட்டா மட்டும்தான் அந்த மாம்பழம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசையை நான் நிறைவேற்றிக்குவேன். அப்போ அந்த மாம்பழம் எப்படி வருது அப்படின்னா, அந்த கடைக்காரருக்கு நேரடியாக துவக்கட்டின்னு வந்து வியாபாரத்தில் உட்கார்ந்துட கிடையாது. அந்த மாம்பழத்தை விற்பனைக்கு கொண்டு வருவதற்கு முன்னாடி அந்த மாம்பழம் எப்படி உருவாகுது அப்படின்னா, அதற்கென்று விதை நட்டு அந்த விதையை வந்து செடியாகும் போது அதற்கு பராமரிப்பு செய்து அந்த செடிக்கு வந்து தண்ணீர் ஊற்றி அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்கள் வந்து அதை தண்ணீர் ஊற்றி பராமரித்து அதை பாதுகாத்து ஸோ அதை வந்து ஒரு மரமாக உருவாக்கி அதிலிருந்து வரக்கூடிய பழத்தை கொண்டு வந்து தான் விற்பனைக்கு வைக்கிறாங்க. ஆகவே யாரோ ஒருவருடைய முயற்சி, யாரோ ஒருவருடைய உழைப்பு, நம்ம காசு கொடுத்தாலும் அந்த மாம்பழம் உருவாகி வருவதற்கு எவ்வளவு ஒருத்தருடைய பிரயாசம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு இடத்துல உட்கார்ந்து மாம்பழம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு மாம்பழம் சாப்பிட்டா தேவையில்லை நினச்சா நம்ம கைக்கு வந்து சேர்ந்துடாத. மாம்பழத்தை சாப்பிடுவதற்கு நம்மளுடைய முயற்சி எடுக்கணும். அந்த மாம்பழம் உருவாகுவதற்கு எவ்வளோ பிரயாசம் இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் வந்து உள்ளாட்சி பிரதிநிதி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தா அது நடக்கவே நடக்காது. மாற்றம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தா வரவே வராது. அதற்கான ஒரு அரிய வாய்ப்பை இப்போ மாம்பழம் எப்படி வந்து கிரியேட் ஆகி வந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன். அது போல் உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல தலைவராக உங்களை உருவாக்குவதற்கு nallorvattam சார்பில் ஒரு அற்புதமான ஒரு அரிய வாய்ப்பை உங்களுக்கு வந்து தர இருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா 1000 உள்ளாட்சி பிரதிநிதிகளை உருவாக்கும் நோக்கத்திற்காக இந்த வகுப்பு வந்து நடத்தப்படுகிறது. 100 நபர்களாக ஒரு 10 பேஜ் வந்து நடத்த இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே முதல் பேஜ் வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பேருக்கு வந்து இந்த வகுப்பை நடத்தி முடிச்சிட்டாங்க. இந்த வகுப்பை நடத்துறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேராசிரியர் ஐயா கா பழனித்துரை வந்து இந்த வகுப்பை நடத்துகிறாங்க. இந்த பழனித்துரை ஐயா பற்றி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். பேராசிரியர் கா பழனித்துரை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்கள், அவர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஊராட்சி சம்பந்தமான இந்த உள்ளாட்சி அமைப்புகளை மிக தெள்ள தெளிவாக கட்டுரை மூலம், காணொலி மூலம், தன்னுடைய மேடை பேச்சு மூலம் நிறைய விஷயங்களை மக்களுக்கு வந்து விழிப்புணர்வாக கடத்திட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நல்ல மனிதர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஸோ அவர் தான் வந்து உங்களுக்கு பயிற்சி அளிக்க இருக்கிறாரு. அது நீங்கள் இப்போ இந்த 13, 14 வரக்கூடிய இந்த 2 நாள் வகுப்பு பார்த்தீங்கன்னா மதுரையில் சம்மந்தப்பட்ட ஒரு பகுதியில் தான் நடக்க இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணி உங்களோட ஃபோன் நம்பர்லாம் நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை நேரடியாகவே உங்களை வந்து கைபேசி வழியாக அழைத்து விவரங்களை கேட்டு உண்மையிலே நீங்கள் அந்த வகுப்புக்கு வர விரும்புகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களை செலக்ட் பண்ணி அங்கே வர வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த வகுப்பு சம்மந்தமாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம், இப்போ 2 நாள் வகுப்பு பண்ணுறாங்களே, 2 நாள் வகுப்புக்கு நம்ம எதுவும் கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியிருக்கா, நம்ம அந்த வகுப்புக்கு போய் நம்ம எதுவும் செலவுகளோ பண்ண வேண்டிய தேவை வருமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க வந்து நல்லோர் வட்டமே வந்து சாப்பாடு அவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க. 2 நாள் தங்குவதற்கான ஏற்பாடையும் நல்லோர் வட்டம் சார்பில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இது முழுக்க முழுக்க இலவசம். அப்போ நீங்கள் நினைக்கலாம், ஒரு 2 நாளும் வந்து சாப்பாடு போட்டு இதை இலவசமாக அந்த வகுப்பை நடத்துகிறாங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலே அவங்க ஆதாயத்தை தேடி தான் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன ஆதாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கு ஒரு நல்ல சமுதாயத்தை கட்டமைத்து விடணும் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு அதை பண்ணுறாங்க. அதை அறுவடை செஞ்சுட்டாங்கன்னா அதுதான் பெரிய ஆதாயம். ஸோ அந்த நோக்கத்தில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க தவிர மற்றபடி எந்த உள்நோக்கமும் இதில் கிடையாது. அரசியல் கட்சி மாதிரி ஒரு கூட்டத்தை நம்ம பக்கம் கூட்டிடணும், நம்ம வந்து பெரிய பெரிய ஆட்களாக இங்கே உருவாகிடணும், நம்ம பக்கம் ஒரு கூட்டத்தை வளர்த்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து போராடணும், நம்ம எந்த ஒரு இழிவான எண்ணங்களும் கிடையாது. நம்ம நோக்கம் என்னென்னா, இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை, நல்ல சமுதாயத்தை உருவாக்கி கட்டமைத்து இங்கே வந்து மாற்றத்தை கொண்டு வரணும். ஏன்னா நிறைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி இல்லைன்றாங்க, சாலை வசதி இல்லைன்றாங்க. ஒவ்வொரு நிர்வாகத்திலையும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா அவ்வளோ பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனைகளே சொல்லி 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 ஒவ்வொரு நாளும் நம்ம பேசுவதை விட இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு நம்ம கண்டுக்கணும். அப்படின்னா நாம் அந்த இடத்துல ஒரு பொறுப்புக்கு வரணும். அதாவது வார்டு உறுப்பினராகவோ ஊராட்சி தலைவராகவோ அந்த இடத்துல பொறுப்புக்கு வரணும். வந்தால் தான் இந்த மாற்றங்களை நம்மளால் நிகழ்த்த முடியும். ஏங்க ஈஸியாக சொல்லிவிட்டீங்க, ஊராட்சி மன்ற தலைவராகிறது அவ்வளோ லேசான விஷயமா, வார்டு உறுப்பினராகிறது அவ்வளோ லேசான விஷயமா? இங்கே பார்த்தீங்கன்னா ஜாதி, பணம், அரசியல் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டியாக வந்து நான் வந்து ஊராட்சி தலைவர் ஆகிட போகிறேன், நான் வந்து வார்டு உறுப்பினர் ஆகி போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையில் இங்கே ஒரு ஜாதி அரசியல், பண கட்டமைப்பு எல்லாமே இங்கே இருக்க தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதிலிருந்து இன்னைக்கு எவ்வளவோ மாற்றங்கள் பிறந்திருக்கிறது. எத்தனையோ இளைஞர்கள் மாறி இருக்கிறாங்க. நான் என்னுடைய வாக்கை நான் வந்து பணத்தை விற்க மாட்டேன், நான் வந்து அடிமையாக மாட்டேன், என்னோடய வாக்கை வந்து நான் உண்மையிலே நேர்மையாக செலுத்துவேன்னு எவ்வளவோ மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களால் கொண்டு வர முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி திருவாரூரில் ராஜேஷ்னு ஒரு தம்பி இருக்காப்புல. அந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் உள்ளாட்சி தேர்தலில் நான் என்கிட்ட கேட்டாப்புல, நான் போட்டி போடவா? நில்லு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராஜேஷ் யாருன்னு முத முத உங்கள் ஊராட்சிக்கு தெரியட்டும், நீ அதற்காக வேண்டியாவது நில்லு அப்படின்னு சொல்லும்போது, நான் போன உள்ளாட்சி தேர்தலில் அந்த தம்பி போட்டி போட்டாப்புல வெறும் 27 ஓட்டு தான் வாங்கினாப்புல. அந்த 27 பேரும் ராஜேஷுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே, அதான் பெரிய விஷயம். இன்னைக்கு ராஜேஷ் அந்த ஊராட்சி மன்றத்தில் நின்னா அவர் ஒரு ஊராட்சி தலைவராக வரக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த 5 வருடத்தில் ராஜேஷ் யார் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ராஜேஷ் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ அது ஒரு அடித்தளமாக, ஒரு முயற்சியாக நீங்கள் ஒரு வார்டு உறுப்பினராக, ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக நீங்கள் விதையை ஊண்டுங்க. இந்த முறை நீங்கள் விதையை ஊண்டுங்க. உடனே விதையை ஊண்டினதுக்கப்புறம் மரமாகி கனி வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஆனால் அப்படி வந்துருச்சுன்னா மகிழ்ச்சி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விதையை நட்டால் மட்டும்தான் நிச்சயமாக ஒரு மரம் வளர்ந்து அதிலிருந்து கனிகளை நம்மளால் பறிக்க முடியும். ஆகவே ஒரு முயற்சி என்று பேசிக்கொண்டு இல்லாமல் முயற்சியை நம்ம எல்லாருமே வந்து கையில் எடுத்து நாம் வந்து அந்த இடத்துல வந்து போட்டி போட்டு நம்ம வந்து நின்று ஜெயிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம செய்யணும். எல்லாருமே இந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதலாக இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நீ என்ன பொறுப்பில் இருக்க அப்படின்னு என்னை பார்த்து கேட்கலாம். உண்மையிலே என்னுடைய மக்களால் எந்த விதமான போட்டியுமின்றி அன்னபோஸ்டாக வந்து ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினராக நான் போன முறை வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி வார்டு உறுப்பினராகத்தான் இதுவரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கிறேன். ஸோ அடுத்த முறையும் நிச்சயமாக வந்து இதை தாண்டி நம்ம வந்து ஒரு பதவிக்கு வந்து போட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை நமக்கு இருக்குது. ஏன்னா மாற்றத்தை நான் பேசுகிறவர்கள் நிச்சயம் மாற்றத்தை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கை நமக்கு வேணும் இல்லையா? ஸோ அதனால் பேசுகிற நானும் அதை செய்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியப்படும். ஆகவே பேச்சில் மட்டுமல்ல, செய்கையிலும் நிச்சயம் உங்களோடு நானும் சேர்ந்து நிச்சயம் செய்வேன் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் விவரங்களுக்கு இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக அந்த 2 நாள் பயிற்சி வகுப்பில் நீங்கள் தாராளமாக கலந்து கொண்டு உங்கள் ஏரியாவில் ஒரு மாபெரும் மாற்றத்தை நீங்கள் உருவாக்கணும் அப்படிங்கிற நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களோட நிறுத்திக்காதீங்க. உண்மையிலே இப்போ நீங்கள் போட்டி போடலை, எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் கடந்து போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பகிர்ந்துட்டு போங்க. நிச்சயம் இந்த உள்ளாட்சியில் மாற்றங்கள் வரணும். நான் உள்ளாட்சியில் வந்து ஒரு நபராக போட்டி போட நினைக்கிறேன், ஒரு பிரதிநிதியாக போட்டி போட நினைக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். ஆகவே நீங்கள் பகிர்ந்தீங்கன்னா அது 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.